டேய் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்டா, நம்ம கிட்ட டைம் இல்ல, சீக்கிரமா வாங்க.
டேய் ப்ளீஸ் தானே விட்றா. டேய் டேய் டயர்டா இருக்குடா.
டேய் வாடா.
டேய்
டேய் என்னடா நடந்துட்டு இருக்கீங்க? என் அப்பா அம்மா வரத்துக்குள்ள நம்ம வீட்டுக்கு போகணுமா வேணாவா?
டேய் உங்க அப்பா அம்மா கிட்ட நீ மாட்டினாலும் பரவாயில்ல, நான் இந்த இடத்துல இருந்து நான் வர மாட்டேனா. டேய் போடா.
நான் சொன்ன ஸ்பாட் இன்னும் பத்தே நிமிஷத்துலயே வந்துடும்டா.
இதை தாண்டா ஒரு மணி நேரமா சொல்லி கிடக்குற, போடா டேய்.
நீ தானே இந்த மாதிரி மாசா டிபி வைக்கணும்னு கேட்ட, பேக்ரவுண்ட்ல ஃப்ளைட்லாம் பறக்கிற மாதிரி.
அது அப்பா இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் பேசுறா. டேய் போடா.
டேய்
ஆரம்பிச்சிட்டான்டா கவுண்ட் டவுன்.
ஒன்
டேய் போடா டேய்.
டூ
டூ தானே?
த்ரீ.
ஆ
டேய் ஏன்டா?
டேய் அவன் ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்றான்டா. நான் அடிச்சுக்கணும் அவன் மேல படவே இல்ல.
டேய் தேல்றா.
தேலா?
டேய் என்னடா ஆச்சு?
டேய் தேள் கடிச்சிச்சுடா.
தேல் எப்படி கடிக்கும்? தேல் கொட்ட தானே செய்யும்.
இது ரொம்ப முக்கியம்.
டேய் என்ன ஆச்சுன்னு டப்புன்னு செக் பண்ணி பாருடா.
டேய் நானா டேய் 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 நீங்களே செக் பண்ணுங்கடா, பயமா இருக்குடா. டேய்
என்னது நாங்களா?
டேய் அவன் தான் பயப்படுறான்ல, வா செக் பண்ணி பார்ப்போம்.
இதுக்கு முன்னாடியே இப்படி தான் இருந்துச்சா? தேள் கொட்டினதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆச்சா?
டேய் என்னாச்சுடா? டேய் சொல்லுங்கடா. டேய்
டேய் அந்த தேலை ஃபோட்டோ எடுத்தா காட்ட.
எடுத்தேன்.
ச்சே டேய் இது ரொம்ப பாய்சனஸ்டா, இது கொட்டுச்சுனா பத்தே நிமிஷத்துல உயிர் போயிடும்டா.
டேய் என்னடா ஆச்சுடா? அது எப்படி இவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்ற?
போன மாதம் வெக்கேஷனுக்கு நான் எங்கள் தாத்தா வீட்டுக்கு போயிருந்தப்போ எங்கள் தாத்தா தோட்டத்தில் வேலை செய்கிற முருகேசன் இதோ இந்த தேள் கொட்டி தான் ஒரு பத்தே நிமிஷத்துலேயே உயிர் போச்சுடா.
டேய் என்னடா டேய் இதுக்கு தானே நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
டேய் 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 அழுவாத அழுவாத, கீழே இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் டக்குன்னு ட்ரீட் பண்ணிடலாம் வா.
டேய் மேலே வரதுக்கே ஒன் ஹவர் ஆச்சு, கீழே போனா கன்ஃபார்மாக ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும்.
வர வழியே இல்லை, பசமாய வச்சு உஞ்சிரு.
இது வாய் வச்சு வெஸ்த உரியணுமா?
ஆமாம், ஃப்ரெண்டோட உயிர் முக்கியம் இல்லை.
ஏன் நீ உரிய?
நீ தான்டா அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நீ தானே அவன் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ எல்கேஜிலேருந்தே அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
அதெல்லாம் ஒன்றும் உரிய தேவையில்ல, சும்மா படத்தை பார்த்துட்டு விளாடாதீங்க, உறிஞ்சாலும் விஷம் வராது.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் அவங்க அப்பா தான் டாக்டர் ஆச்சுடா.
அவங்க அப்பா டாக்டர்னா முதல்ல நீ ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதான்றா.
வர வழியே சிக்னல் இல்லை, இப்போ கூட பாரு சிக்னலே இல்லை.
நம்ம இங்கேருந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம டீம்லேயே ஃபர்ஸ்ட்டாக வரவன் நீ தான். நம்ம வந்த வழியிலே போயிட்டு யாராவது நீ ஹெல்ப்பு கூப்பிட்டுற. ஓகே போ.
Okay due.
டேய் செல்ஃபி எடுக்கிறேன்னு வழியிலே நின்றாத.
சத்தியமா நிக்க மாட்டேன் டியூ, ஃப்ரெண்டு உயிர் தான் முக்கியம்.
டேய் நம்மளும் அவனை ஃபாலோ பண்ண போகலாம்.
பொறுமை.
நில்லுங்கடா நில்லுங்கடா நில்லுங்கடா.
டேய் என்னடாச்சு, வலி ஒன்றும் அதிகமாயிடுச்சடா?
இல்லடா, சுத்தமா வலிக்கலடா, எல்லாமே மறந்து போச்சுடா.
டேய் விஷம் பருவம் ஆரம்பிச்சிச்சு, கீழே போகிறதுக்கும் டைம் இல்லை. இப்போ என்னடா பண்ணலாம்?
எனக்கு ஒரு ஐடியா.
என்ன
பேராசிட்டமால். எனக்கு சின்ன வயசுல எதானாலும் எங்கள் அம்மா அதான்டா ஃபஸ்ட்டு கொடுத்து பார்ப்பாங்க. பேசாமல் அதை இவனுக்கு கொடுத்து பார்ப்போமா?
பேக்ல வச்சிருக்கியா?
எங்கள் அம்மா வச்சிருந்தாலும் வச்சிருப்பாங்க.
எடுறா சீக்கிரம்டா, எடு. டேய் டைம் இல்லடா.
இப்போ என் ஃப்ரெண்டை காப்பாற்ற போயிட்டு இருக்கேன். ஆனால் என்னை எங்கேயும் நிற்க கூட சொல்லிட்டாங்க. ஆனால் நான் டெம்பிள் என்னோட ஃபர்ஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க கூட என்னோட ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க இருக்க வரைக்கும் அவங்க உயிருக்கு எதுவும் ஆபத்தாக இருக்காது.
டேய் ஓடாதடா, சொல்றது கேளுடா. டேய் நில்றா, டேய் நில்றா.
பார்த்தீங்கன்னா இந்த கடலை நான் தாண்டி ஆகணும்.
டேய் சிக்னல் வந்துச்சு.
ஆப்பா எங்கே இருக்கீங்க? ஓ கிளினிக்கில் தான் இருக்கீங்க. சரி சரி. ஆ வீட்டில் தான் இருக்கோம், சும்மா விளையாடிட்டு இருக்கோம்பா. ம் டீ ஒலியும் கொம்பன்றா.
டேய் போடா, அவனுக்கு சும்மா பயமுறுத்திட்டு இருக்காதா.
அது நான் பயமுறுத்துறேனா? தேள் கொட்டி எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆறு நிமிஷம் ஆச்சு.
இன்னும் நாலு நிமிஷம் தான் இருக்கு. உங்ககிட்ட வேற பெட்டர் ஐடியா இருக்கா?
ஆ அப்பா பாப்பா இன்னொன்று, நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் டிஸ்கவரி சேனல் பார்த்துருந்தோம்ப்பா. அதில் பன்னெண்டு வயசு ஒரு பையன்ப்பா திடீர்னு ட்ரௌசரில் பார்த்து தேள் கச்சிச்சு. இஷ்டம் அந்த மாதிரி நடந்தா என்னப்பா ஃபஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க? இல்லை சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன்.
நான் சும்மாவாடா சொல்கிறேன். இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வந்துருச்சு, பிளாஸ்டிக் சர்ஜரி வந்துருச்சு, ஏன் ரோபோட்டிக்ஸ் கூட வந்துருச்சு.
சாரிப்பா, இவன் சத்தியமா போயே சொல்ல மாட்டேன்பா. ஆகாஷுக்கு தான்ப்பா தேள் கடிச்சது, எனக்கு கூட ஆளப்பா. ஆ ஆ எடுத்திருக்கேன்பா, அனுப்புகிறேன்பா.
டேய் இது நீயும் நானும் முடிவு எடுக்க வேண்டிய சொல்டா, ஆகாஷ் தான்டா முடிவு எடுக்கணும்.
டேய், நீ அனுப்பிச்ச ஃபோட்டோ பார்த்தேன், தேல்ல பல வெரைட்டிஸ் இருக்குடா. நீ அமிச்ச தேள் ஒன்றும் பெரிய பாய்சன்லாம் கிடையாது, ஆனால் ஒன்றும் பயப்படாத.
பெருசா இங்க கருப்பாயிடுச்சுப்பா.
ஏ அது சும்மா அலர்ஜிக் ரியாக்ஷன்ரா, ஒரு அவில் போட்டால் சரியா போயிடும்.
சத்தியமா சொல்றீங்களா?
சத்தியமாடா, வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் பாரு. பாத்தியா, அந்த தேள் கொட்டி பாகுபலிக்கு ஏதாவது ஆச்சு? இப்போ ஏதோ நம்புறியா?
லைஃப்பில் உன்னை போல தைரியசாலியை பார்த்ததே இல்லைடா.
Thanks மச்சான்.
இந்தா கண்ணு முடிக்கோ, பாட்டு கேளு, ரிலாக்ஸ் ஆறு.
டேய்
ஏன்னா இதுக்கும் நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, எல்கேஜிலேருந்து கூட படிச்சேன்னு சொல்ல போறியா?
இல்லையே, கிளாஸ் ரூம்லயும் உன்னோட கையெழுத்து தான்டா அழகா இருக்கும். One two two and half.
அகுன் பதம் அன்பு இதம் காதல் சுகம்.
சூப்பர். ஸோ ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்கலாம். முதல்ல வந்து நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட் கிட்டே கேட்டலாம். சொல்லுங்கள் சார், உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது?
இந்த படத்தில் ஆஸ் அ டைரக்டர் அவர் எல்லா பசங்களையும் நல்லா நடிக்க வச்சுருக்காங்க. அண்ட் ஆரம்பிக்கும் போது நான் ஏதோ ஒரு த்ரில்லர் ஃபில்ம் அப்படின்னு மாதிரி ஒரு தாட் இருந்துச்சு எனக்கு. அண்ட் விஷுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் க்ரீன் இந்த மாதிரிலாம் இருந்தாலே வந்து there's a beauty in it. அது ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் ஒரு சீரியஸான சுச்சுவேஷன், அதை வந்து பசங்க எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அண்ட் the fun element, அந்த ஒரு அந்த தேள் கொட்டின பையனோட performance was very nice.
And as a director ஒவ்வொரு கேரக்டர் என்ன பண்ணணுன்றதை வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு. அண்ட் ப்ளஸ் அந்த ஒரு பையன் கேமராவை இது ஃபோன் வச்சுட்டு ஓடி போகிற விஷயங்கள், அந்த நடுவில் வந்து பாகுபலி கம்ஸ் இன்.
ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டே போனேன்.
ஸோ அந்த சீரியஸ் சுச்சுவேஷன்லேயும் ஃபன் எலமெண்ட்டை ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க.
Okay, so Vetrimaaran sir,
உங்களுக்கு ஏதாவது இருக்கா இதை இதை பற்றி சொல்கிறதுக்கு?
இது ஆக்சுவலாக வந்து என்னுடைய பிரதர் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் சேர்ந்து வண்டலூர் மலையில் திருட்டுத்தனமாக போனோன்னே அங்கே ஆல்மோஸ்ட் இருட்டுறதுக்குள்ளே திரும்பி வரணும்னு பார்த்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பையன் ஐயோ அம்மான்னு கத்திருக்கான். பார்த்தீங்கன்னா கால் கட்டை விரலில் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆணி மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது ஆணி மாதிரி இருக்கே அப்படின்னு இருக்காங்க. ஏன்டி தேல்டா அப்படின்ட்டான். என்ன ஆயிடுச்சு, இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இவங்களுக்கு அந்த மிளகு சாப்பிட்டா விஷம் முறிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அதெல்லாம் டைலாக்ல இருந்தது, பட் நான் லென்த்துக்காக குறைச்சேன் சார்.
ஆ
அந்த மலையிலேருந்து கீழே இறங்கி வரதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஆகும். இவங்களுக்கு வேணால் கால் கட்டை விரல் வந்து கொஞ்சம் வீங்கி கருப்பாக ஆரம்பிச்சிச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு தெரிச்சு போய் அட்மிட் பண்ணியிருக்கான். அது பார்த்தீங்கன்னா அவர் வந்து இதில் ச அலர்ஜிக் ரியாக்ஷன் தான், அவைல் சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்ட்டு சப்பையாக முடிச்சிருக்காங்க. இவங்க அதுதான் பயங்கர காண்டு. ஸோ அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு பேசிக் இன்ஸ்பிரேஷன். இதே மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிமும் இருக்குது சார். அது அதுலேருந்து ஒரு வெட்ட போ போயிடுவாங்க கடைசியில், ஒரு பாம்பு கொத்திரும், அதுக்கப்புறம் அவங்க அந்த பையனோட காலை வெட்ட போயிடுவாங்க. அந்த விஷயத்தை இங்கே அடாப்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இன்ஸ்பயர் ஆகி எடுத்தது தான் சார் இது. ஃபிலிமோகிராஃபிலையும் அது மென்ஷன் பண்ணியிருப்பேன், பட் அந்த படத்தோடைய பேர் மென்ஷன் பண்ணல, அது வேறு மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அது I want to let out அந்த ஓப்பன் சார்.
ஓகே, எனக்கு வந்து உங்களோட முதல் ரெண்டு படங்கள் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டுமே வெரி நியூ டேக். அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ஷாட்டில் பண்ண அந்த படமாக இருக்கட்டும், அடுத்தது வந்து அந்த husband wife tripping husband wife, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இது I think I will not comment on this film.
Prabhu Solomon sir.
இல்லை, இது அஹ், என்ன அஹ், எனக்கு எந்த என்ன மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுறதுன்னு தெரில. வே ஆஃப் இது ஹியூமருக்குள்ளே கொண்டு போய்க்கிறதா நான், இல்லை இது சீரியஸாக சொல்லி முடிக்கிறீங்களா அஹ், அப்படின்றது என்னால் எ எதுக்குள்ளன்னு பிரித்து பார்க்க முடியல.